என் பேர் சர்வேஸ்வர். நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து வரேன். ஸோ இங்கே வரும்போது எனக்கு என்ன ஐடியா இதெல்லாம் தெரியாமல் வாடா போகலான்னு அப்பா கூப்பிட்டாரு. நானும் காரில் ஏறி நான் மாட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இங்கே பார்க்கும்போது ஸ்ட்ரேஞ்சாக தான். நான் நைட்டு தான் வந்தேன். ஐ மீன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஆனால் இடம் இது இங்கே வந்து என்ன பண்ண போகிறோன்னு மைண்டு இதில் இருந்துச்சு. ஸோ இப்போது கிளாஸ் போகிறதெல்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. நான் மட்டும் சைலண்ட்டாக தான் இருந்தேன். ஸோ போக போக பார்க்கும்போது நல்லா வைபாக இருந்துச்சு. ஐ மீன் குட் வைப்ரேஷன் ஆகுது, ஸ்ட்ரெஸ்லாம் ரிலீஸ் ஆகுது. இவங்க பண்ணுற இந்த என்ன அவங்க பண்ணுறாங்க எனக்கு பேர் சொல்ல தெரில, பட் அவங்க பண்ணுறது நல்லா இருக்குது. இந்த பிறவி நம்ம எதுக்கு எடுத்தோன்ற அந்த பலன் எதுக்குன்னு இந்த ரெண்டு நாள் வந்ததில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ பிடிச்சது என்னென்னா, அவர் எது இந்த பிறவி பலன்லாம் எதில் பண்ணுறோம், இந்த பாட்டை போட்டு டான்ஸ் ஆட சொன்னார்ல, அதில் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா நல்லா ஆடி திரிஞ்சு கிரிஞ்சு நல்லா இருந்துச்சு. Guruji ரொம்ப நன்றி.